ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back சித்தர்வாக்கு channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான தாள்களை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன தாள்களை பார்க்க போகிறீங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்களை பார்க்க போகிறீங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் அடுத்த ஒரு அத்தியாயமானது ஆரம்பிக்க போகுது. அடுத்தடுத்து உங்களுக்கு அத்தியாயம் இனி வேற மாதிரி இருக்க போகுது. என்ன அத்தியாயம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறந்திருக்கு. சூரியன் வந்து மிதுன ராசியிலிருந்து விலகி கடக ராசிக்கு பயணம் செய்துட்டாரு. கடகராசிக்கு வந்த சூரியனுடைய இந்த பயணம் வந்து இந்த மாதம் ரொம்பவே வித்தியாசமானது என்பது குறிப்பிடப்படுது. அப்படி என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறீங்களா? சூரியன் வந்து தாட்சாணிய புண்ணிய காலத்தில் தொடங்கியிருக்கிறாரு. அதுதான் அந்த வித்தியாசம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய சூரியனுடைய கதிர்வீச்சுகளை விட இந்த ஆடி மாதத்தில் கதிர்வீச்சுகள் அதிகமாகவே இருக்கும். அதாவது சக்தி கதிர்வீச்சுகள் அதிகமாகவே இருக்கும் இந்த ஆடி மாதம். அதனால தான் அடுத்த அத்தியாயம் ஆரம்பிக்க போகுது என்பதை உங்களுக்கு சொன்னேன். இந்த ஆடி மாதத்தில் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நீங்கள் அந்த பலன்களை தெரிஞ்சு எப்படி நடந்துக்கணுங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கான பலனை முழுசாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆடி மாதத்துடைய சிறப்பு குறிப்புகளை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆடி மாதத்தில் சிறப்பு குறிப்புகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆடி மாதம் பிறந்ததும் தாட்சாண்யம் ஆரம்பமாகிறது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாண்ய காலமாகும். இந்த புண்ணிய காலகட்டங்களில் புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷம். அதே போல் ஆடி மாதத்தை கணக்கிட்டு தான் பண்டிகைகளுடைய தொடக்கம் ஏற்படுது. ஸோ ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுர வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் 12 நாட்கள் அம்மனுடைய ஆடி தபசு திருநாள் நடைபெறும். அரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்த இந்த விழா நடத்தப்படுகிறது. அப்புறம் ஆறு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்களுடைய ஜீவ நாடி ஆதலால் அதில் ஆடி மாதம் புதுநீர் வருவதை கொண்டாடுவது பல நூற்றாண்டுகளாக தமிழர் மரபாக ஆடியில் இருக்குது.
ஆடி மாதத்தில் சிவனுடைய சக்தி விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருப்பது என்பது ஐதீகம். அப்புறம் தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் தான் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவில்களில் திருவிழா நடத்தப்படுது. எனவே ஆடி மாதத்துக்கு அம்மன் மாதம் என்று கூட இன்னொரு பெயரும் தனி மரியாதையும் இருக்குது. கேரளாவில் ஆடி மாதத்தை கஷ்டமான மாதமாக அம்மாநில மக்கள் கருதுறாங்க. ஆடி அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு பிதிர் கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பித்திருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிடைக்கும். ஆடி பௌர்ணமி தினத்தன்று ஐகிரியவர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே ஆடி பௌர்ணமி தினத்தன்று வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் அம்மனுக்கு பலவித காய்கறிகளால் ஆன கதம்ப சாதத்தை படைப்பது ஆடியில் ஐதீகமாக இருக்குது. ஆடி மாதம் சுக்ல தசமியில் திக் தேவ விரதம் இருக்க வேண்டும். அன்று திக் தேவ விதைகளை அந்தந்த திக்குகளை வணங்கி பூஜித்தால் நினைத்தது நமக்கு நடக்கும். ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச ஏகாதசி வரை அந்த உபவேசம் இருப்பது குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தும். ஆடி மாதம் கிராம தேவதை கோவில்களில் உட்பட திறக்காத எல்லா கோவில்களும் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் ஆடி செவ்வாய்க்கிழமையில கோவிலில் எலுமிச்சை பழ விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஆனால் எலுமிச்சை பழ விளக்குகளை ஒருபோது வீட்டில் ஏற்றக்கூடாது. அதே போல் ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாள் தொடங்கி கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி நாள் வரை பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்தது நடைபெறும். வீட்டில் கூட சகல செல்வங்களும் குவியும். அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டம் தேவாலயம் என்ற ஊரில் முருகன் கோவில் உள்ளது. ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அங்குள்ள முருகனுக்கு கூட கூடையாக மலர்கள் கொட்டி மலர் அபிஷேகம் செய்வாங்க. இதை அந்த பகுதி மக்கள் ஆடியில் மலர் முழுக்கு அழகுவேல் முருகனுக்கு என்று சொல்வாங்க. அப்புறம் ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் விமர்சையாக நடைபெறும். அப்போது பெருமாள் மண்டபத்தில் எழுந்தருள்வார். அப்புறம் ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில காமாட்சியை வணங்கினால் திருமண தடைகள் இருக்கிறவங்களுக்கு விலகி சுபம் உண்டாகும். ஆடி மாதம் முழுவதுமே மீனாட்சியை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். அப்புறம் ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மன உருக வழிபட்டால் திருஷ்டிகள் விலகிவிடும். ஆடி மாதம் சுக்ல துவாதசியில மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். ஆடி மாதத்துல சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஆடி மாதம் சுக்லபட்ச திரியோதசியில பார்வதி தேவி நினைத்து விரதம் இருந்தால் நினைத்தது நடக்கும். அப்புறம் கஜேந்திரன் என்ற யானையை முதல்ல கவ்விய போது அந்த யானை ஆதி மூலமே என்ற கதற உடனே திருமால் வந்து சக்கராயுதத்தை ஏவி யானையை காப்பாற்றினார். இதனை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் ஆடி மாதம் எல்லா திருமால் தலங்கள்லையும் கஜேந்திர மோட்ச வைபவம் நடத்தப்படுது. ஆடி மாதம் ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். அப்புறம் தஞ்சாவூரில் நிசும் சூதனி உக்ர காளியம்மன் கோவில் இருக்குது. ஆடி 18ஆம் பெருக்கு தினத்தன்று தஞ்சை மாவட்ட கிறிஸ்துவர்கள் அங்கு ரெட்டி ஆட்டுக்கறி படையிலிட்டு வழிபடுவதை வழக்கத்தில் வைத்திருக்கிறாங்க.
ஸோ இந்த மாதிரி பல சிறப்புகளை ஆடி மாதம் கொண்டிருக்கு. இப்பேற்பட்ட புதிய அத்தியாய மாதத்தில் தான் உங்களோட ராசிக்கு என்ன பலன் பெறுவீங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி மிருகசீரிட 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரம் வந்து இதுவாக இருந்தால் கண்டிப்பாக வீடியோ வந்து பாருங்கள். நான் சொல்லக்கூடிய கணிப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே வந்து சாதகமாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு விஷயம் பிளான் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிளான் படி வந்து எல்லாமே வந்து நடக்கும். அதாவது எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களுடைய உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த தாள்கள் எல்லாமே நல்ல தாள்களாக வரும். உங்களுடைய விருப்பங்கள் மொத்தமாக கைகூடும். நண்பர்கள் மத்தியில் மரியாதையும் அந்தஸ்து உயரும். மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. அப்போதான் பணவரவு உங்களுக்கு இருக்கும். அதை ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மற்றபடி உங்களுக்கு எல்லாமே ஓகே தான். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் வந்து காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலையானது காணப்படும். நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். ஸோ இது தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா வெற்றி பெறுவது ஈஸியாக இருக்கும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு முழுசாக உங்களுக்கு வேலையில் கிடைக்கும். ஏதாவது உதவிகள் வேணும்னா கண்டிப்பாக மேல் அதிகாரிகள் கிட்ட நாடலாம். இது உத்தியோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ரிஷப ராசிக்காரங்க குடும்பத்தில் எப்படி இருக்குன்னா இந்த ஆடியில் இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களுடைய வருகை வீட்டில் இருக்கும். அதனால் மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க மட்டும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து செல்வது நல்லது. அப்போதான் பிள்ளைகளுடைய முன்னேற்றம் அடைவதில் ஈஸியாக இருக்கும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. புதிய நபர்களுடைய அறிமுகம் கூட கிடைக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும் போது அந்த நபர்களுடைய அறிமுகத்தை கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெண்களுக்கு மன மகிழும்படியான காரியங்கள் இந்த ஆடியில் நடக்கும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். எல்லாத்துக்கும் மேலே அரசியல்வாதிகளுக்கு கட்சி ரகசியங்களை வெளியிட வேண்டாம். அது ஒரு எச்சரிக்கையாக ஆடியில் சொல்லப்பட்டிருக்கு. தொகுதியில் மதிப்பு கூடணும்னா ரகசியத்தை ரகசியமாக வச்சுக்கணும். கோஷ்டி பூசலையும் தாண்டி சாதிக்கிறதுக்கு ரகசியம்தான் உங்களுக்கு வழிவகை செய்யும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படைப்பு திறனானது இந்த ஆடியில் வளரும். புதிய நிகழ்ச்சிகளுக்கு தலைமை தாங்கும் அளவுக்கு பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நல்ல வாய்ப்புகள்லாம் இனிமேதான் வரும். எல்லாத்தையும் பயன்படுத்திக்குங்க. உங்கள் முன்னேற்றத்திற்கு பாதை வகுக்கக்கூடிய காலமாக இந்த ஆடி இருக்கும். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்தோடு படிப்பது அவசியம். எதுவாக இருந்தாலும் அன்னன்னைக்கே படித்து அன்னன்னைக்கே நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கிறது எக்ஸாமில் நல்லதாக இருக்கும். எக்ஸாமுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது.
ஆடியில் உங்கள் ராசிக்காரங்க இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பலன் இப்படியெல்லாம் இருக்குது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த தாள்களை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சு பயனடையட்டும். அடுத்த அத்தியாயமான ஆடி மாதத்துடைய சிறப்பு, ஆடி மாதத்துடைய பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப அவங்களும் நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். நன்றி.